இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம், இதுதான் மும்பை நடிகர்களின் ராயல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். இப்போது கோலிவுட்டிலும் நிலைமை அதுதான். இளம் நடிகர்கள் அனைவருமே நடிப்போடு ஜாலியான சொகுசு வாழ்க்கைக்கும் அடிமையாகிவிட்டார்கள். வாரா வாரம் கிழக்கு கடற்சாலையில் இருக்கும் பண்ணை வீடுகள் தான் இவர்களின் ஜாலி ஸ்பாட். தெரிந்த நடிகர்கள் நடிகைகள் அனைவரையும் அழைத்து பார்ட்டி கொடுப்பது, ஆடுவது, லீலைகளில் ஈடுபடுவது என்பது ரெகுலராக நடக்கும் விஷயம் என்கிறார்கள். தனுஷ் எங்களது வாரிசு என தொடரப்பட்ட வழக்கு பெரும் தலைவலியாக அமைந்தது. போதாது என்று சுசி லீக் செய்யும் அதிர்வுகள் அதிகம். சுசித்ரா வெளியிடும் அதிரடி வீடியோக்கள், ஆபாச படங்கள் என பீதியை கிளப்புகிறார். இன்னொரு புறம் மச்சினிச்சி குடித்துவிட்டு கார் ஓட்டியதில் ஆக்சிடென்ட் ஆகி பஞ்சாயத்து ஆனது. தனுஷின் அக்கா மன உளைச்சலுக்கு ஆளாகி ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் அக்கௌண்ட்டை மூடிவிட்டார். இப்படி சோதனை மேல் சோதனைகள் கூடி கும்மியடிக்க மனம் நொந்து விட்டார் தனுஷ். இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட ஒரு பரிகார பூஜை செய்ய முடிவு செய்யலாம் என்று நண்பர்கள் யோசனை கூறியதாக இணையதளத்தில் செய்திகள் வெளிவந்தது. இதற்காக நல்ல கைத்தேர்ந்த ஜோதிடரை தேடிக்கொண்டிருப்பதாக கூறப்பட்டது. அவ்வளவுதான், நெட்டிசன்கள் பொங்கி தீர்த்து விட்டார்கள். தனுஷை நித்யானந்தா அழைக்கலாம், செக்ஸ் பிரச்சனைகளில் இருந்து மீள அசத்தல் ஐடியா கொடுப்பார், நடு இரவு பூஜைகள் மூலம் பரிகாரங்கள் நடத்துவார், தனுஷுக்கு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும் என்று கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பித்து விட்டார்கள். தனுஷ் வாய் திறந்து நடந்த விஷயங்களை மீடியாக்களிடம் பகிர்ந்தால் மட்டுமே உண்மை நிலவரம் வெளியே தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.